வணக்கம். இன்று காந்தியடிகள் அவர்களின் நினைவு நாளையொட்டி தியாகிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. அதை முன்னிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து மௌன அஞ்சலி, காந்தியடிகளுக்காக மௌன அஞ்சலி செலுத்திய பிறகு நாம் வந்து இன்னைக்கு வந்து 2 உறுதிமொழிகள் வந்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து தீண்டாமை ஒழிக்க மேற்கொள்ளும் உறுதிமொழி, இரண்டாவது வந்து ஸ்பர்ஸ் தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி. ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் டைம் சொல்கிறோம். சொன்னதுக்கு பின்னால் 2 மினிட்ஸ் வந்துட்டு காந்தியடிகளின் நினைவு தினத்தை ஒட்டி அவருக்கு அஞ்சலி செலுத்தலாம். சார், ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நான் வாசிக்கிறேன். அனைவரையும் திரும்ப வாசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்திய அரசியலமைப்பின்பால் இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள இந்திய குடிமகன் அல்லது குடிமகள் ஆகிய நான் நமது அரசியலமைப்பின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டுவிட்டது என்பதை அறிவேன். தீண்டாமையை அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்ற எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன். அரசியலமைப்பின் அடிப்படை கருத்திற்கிணங்க சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதை உணர்வேன். இந்திய அரசியலமைப்பின்பால் எனக்குள்ள முழு பற்றிற்கு இது என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்றும் இதனால் உறுதியளிக்கிறேன். அடுத்ததாக தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி. தொழுநோய் மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்ற பாக்டீரியா கிருமியினால் காற்றின் மூலம் பரவுகிறது என்பதை நான் அறிவேன்.
என்பதனை நான் அறிவேன்.
உணர்ச்சியற்ற தேமல்,
உணர்ச்சியற்ற தேமல்,
படை போன்ற தோல் நோய் உள்ளவர்களையோ
படை போன்ற தோல் நோய் உள்ளவர்களையோ
அல்லது தொழு நோயினால்
அல்லது தொழு நோயினால்
உடல் குறைபாடு உள்ளவர்களையோ
உடல் குறைபாடு உள்ளவர்களையோ
எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால்
எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால் உடன் அவர்களை
உடன் அவர்களை அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்
அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்
அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு
அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு
அழைத்துச் சென்று சிகிச்சை எடுக்க ஏற்பாடு செய்வேன்.
அழைத்துச் சென்று சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்வேன்.
அவர்களை அன்பாகவும்
அவர்களை அன்பாகவும்
எனது குடும்ப உறுப்பினர்கள் போலவும்
எனது குடும்ப உறுப்பினர்கள் போலவும்
வேறுபாடு இல்லாமல் உரிய மரியாதையுடன் நடத்துவேன்.
வேறுபாடு இல்லாமல் உரிய மரியாதையுடன் நடத்துவேன்.
தொழுநோய் முற்றிலும் குணமாகக்கூடியது.
தொழுநோய் முற்றிலும் குணமாகக்கூடியது.
ஆரம்ப நிலை சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது.
உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது.
தொழுநோய்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை
தொழுநோயாளிகளை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை
அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன்.
அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்துவேன்.
தேசப்பிதா மகாத்மா காந்தியின்
தேசப்பிதா மகாத்மா காந்தியின்
கனவை நனவாக்கும் வகையில்
கனவை நனவாக்கும் வகையில்
தொழுநோய் இல்லாத
தொழுநோய் இல்லாத
இந்தியா உருவாக அனைவருடன் இணைந்து ஒத்துழைப்பேன்
இந்தியா உருவாக அனைவருடன் இணைந்து ஒத்துழைப்பேன்
என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஒன்றிணைவோம், தொழுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம்,
ஒன்றிணைவோம், தொழுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம்,
தவறான புரிதல் அகற்றுவோம்,
தவறான புரிதல் அகற்றுவோம்,
நோய் பாதிப்புள்ளோர் அனைவரையும் குணப்படுத்துவோம்.
நோய் பாதிப்புள்ளோர் அனைவரையும் குணப்படுத்துவோம்.
அனைவருக்கும் நன்றி.